வெறும் அரை கப் கடலை மாவு இருந்ததுன்னா இந்த அல்வா ரெசிபியை செஞ்சு பாருங்க. வாயில் வச்சோடனே அப்படியே கரைஞ்சு போயிடும். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். வாங்க ரெசிபி பார்க்கலாம். கடலை மாவுக்கு ஈக்குவல் போர்ஷனாக வெல்லம் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும். அதை ஒரு சைடில் கரைய விட்டுறலாம். இன்னொரு பேனில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுட்டு அதில் வந்து நட்ஸ் வந்து சேர்த்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே நெய்யில் அரை கப் கடலை மாவு வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு திக்காகி வந்துருங்க. இந்த ஸ்டேஜில் வெல்லம் கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த வெள்ளை தண்ணியை வந்து உள்ளே ஊற்றிக்கோங்க. உள்ளே ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அது கூட கொஞ்சமாக ஏலக்காய் இடித்து போட்டுட்டு அதுவும் வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து இந்த மாதிரி கெட்டிப்பட்டு வந்துருங்க. இந்த அளவுக்கு கெட்டிப்பட்டு வந்தோடனே நல்லா 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டு அதை ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். இந்த அல்வா ரெசிபி ரொம்பவே சிம்பிளுங்க. டக்குன்னு ஸ்வீட் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த அல்வா ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஃபைனலாக அது கூட நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சிருந்த நட்ஸும் உள்ளே சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தான் குக்கிங் வந்து நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த ரெசிபியை சேவ் பண்ணி வச்சுட்டு வீட்டில் செஞ்சு கொடுத்து அசத்துங்க. எல்லாரும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. நான் இன்னைக்கு யூஸ் பண்ணது அபினிஷாலேருந்து வாங்கின பியூர் கவுகி தாங்க. நல்ல வாசனையாக வீட்டில் செய்கிற மாதிரியே தான் இருந்தது. இவங்க கிட்ட நெய் மட்டும் இல்லாமல் நல்லா செக்கில் ஆட்டின எண்ணெய் வெரைட்டிஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. கண்டிப்பாக அவங்க பேஜை செக் பண்ணி பாருங்க. ஒரு தடவை வாங்கிட்டீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப ஆர்டர் பண்ணுவீங்க. நாளைக்கு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.